நிறைய பேர் அதனால தான் கவிதைகள் எழுத ஆரம்பிச்சிருப்போம். அப்படி என்ன காதல் கவிதைகள் எழுத தூண்டின என் முன்னாள் காதலிக்கும் நா. முத்துக்குமாருக்கும் வணக்கத்தை சொல்லி என்னோட கவிதைகளை தொடங்குகிறேன். முதல் கவிதை துளிர். சாலையோர பேருந்து நிறுத்தம், வெயில் நேர இரைச்சல் சத்தம், தனித்து டே என கேட்டது ஒரு காந்த குரல். தனித்து டே என கேட்டது ஒரு காந்த குரல். என் கல்லூரி நாட்களில் வகுப்பு எங்கிலும் ஒலித்த அதே காந்த குரல். நீண்ட நாட்களுக்கு பிறகு, ஆம், அவளேதான் என் வகுப்பறை தோழி, அழகிய காந்த தோழி. கதைத்து கொண்டே வந்த இருவரிடம் என்னை அறிமுகப்படுத்தினாள். கணவனிடம் தோழன் என்றும் மகளிடம் மாமா என்றும். கதைத்து விட்டு அவள் பாட்டுக்கு சென்று விட்டாள் குடும்பத்தோடு. சென்ற பிறகும் ஒரு எண்ண ஓட்டம். கணவனிடம் தோழன் என்று சொல்லியது கூட அல்ல, மகளிடம் மாமன் என்று சொல்லியதுதான் மனதில் உறுத்தலாய் துளிர்விட்டு கொண்டே இருந்தது. புதிருக்கு விடையளித்தது போல் சொல்லாமல் சொல்லிவிட்டு போனாள். ஆனாலும் புது மகிழ்வும் புதிர் புரிதலும் அவளுக்கே தெரியாமல் அவளை ரசித்த கனா கல்லூரி பொழுதுகள். ஏனெனில் எங்கும் காந்தமாய் ஒலிக்கும் அவள் குரல் மாமா என்று சொன்னபோது மட்டும் சாந்தமாய் தயக்கமாய் உள்ளே சென்றதுதான். நானும் ரசித்தேன் ரகசியமாய். எனக்கும் அதே போல்தான் துளிர்விட்டது. என்றாலும் அதை அன்றே அழகாய் வளர்க்காமல் வாட வைத்து விட்டோம் நம் ஆசை செடிகளை என்று சொல்லாமல் அந்த தயக்கத்தில் சொல்லி போனாள். இப்போதுதான் தெளிவாய் புரிந்து கொண்டேன், மாமாக்கள் உறவுகளால் மட்டுமல்ல மௌனங்களாலும் உருவாக்கப்படுகிறார்கள். நன்றி நன்றி நன்றி. அடுத்து காதல் என்பது யாதுன்னு ஒரு கவிதை. காதல் ஒரு காட்டேரி, தொடாமலே இதயத்தில் குருதியை பிரித்தெடுக்கிறது. காதல் ஒரு பிசாசு, மூளைக்குள் புகுந்து ரா தூக்கத்தை எல்லாம் பயமுறுத்துகிறது. காதல் ஒரு சாத்தான், மோகங்களை எல்லாம் ஆசை காட்டி தன்வசம் இழுத்து கொள்கிறது. காதல் ஒரு தேவதை, வேண்டும் என்றவுடன் சில பிரிய பரிசுகளை கொடுத்து அனுப்பிவிடுகிறது. காதல் ஒரு தீர்க்கதரிசி, இன்னும் பல ஆண்டு கால கற்பனைகளை கண்முன் ஓட்டி காட்டி விடுகிறது. காதல் ஒரு கடவுள், கடந்து செல்ல வழியின்றி நொடிப்பொழுதில் வாழ்வையே திருப்பி போட்டு விடுகிறது என்றெல்லாம் கவிதை சொல்லி உன்னை குழப்பச் சொல்லி என்னை குழப்பினார்கள். உன் அப்பாவும் என் அப்பாவும் எதிர்த்தாலும் யோசிக்காமல் எனக்கு தாலி கட்ட தெரியும். உனக்கு தாலி போட்டுக்கொள்ள விருப்பம் இருந்தால் தெளிவாக சொல்லிவிடு. சாதி, மதம், இனம், நிறம் என்ற விருந்தாளிகளை அழைக்காமல் பேரன்பு என்கின்ற நண்பனின் சாட்சியோடு திருமணம் செய்து கொள்ளலாம்.
பிறகு 60 ஆண்டு காலம் நாம் என்ன செய்ய போகிறோம்? காதலை தினம் தினம் அனுபவித்து கற்றுக்கொள்வோம். அவள் வந்தால் சொல்லி அனுப்புகிறேன். எங்களுக்கு நீங்களும் வாழ்த்து சொல்லி அனுப்புங்கள். இன்னும் 2 சிறிய கவிதைகள் மட்டும் சொல்லி முடிச்சுக்கிறேன். இது தமிழுக்கும் காதலுக்கும் ஒரு மிகுந்த நெருக்கம் இருக்குன்னு நான் நம்புகிறேன். தமிழில் காதல் கவிதைகள் எழுதும் போது ரொம்ப அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அதை வச்சு சின்னதாக எழுதின ஒரு கவிதை. என் பிள்ளைகளுக்கு இயலவன் இசையால் என்றுதான் பெயரிட முடிவு செய்தேன். அப்படித்தான் பெயரிட வேண்டும். ஏனெனில் என் காதல் மனைவி ஒரு அழகான நாடகக்காரி. இறுதியா ஒரே ஒரு கவிதை. கைகளை இறுக்கி பிடித்து நெற்றி பொட்டில் சிறு முத்தமிடு. கைகளை இறுக்கி பிடித்து நெற்றி பொட்டில் சிறு முத்தமிடு. பிறருக்காகவே உழைத்த இத்தேகம் இனியவளே, உன்னாலும் உனக்காகவும் சற்று இளைப்பாறட்டும். நன்றி.